ஹாய் காய்ஸ், இங்கே பாருங்கள். இங்கே வந்து நம்ம பானையங்காலில் பார்த்திங்கன்னா அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் கோவில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கட்டி வந்து பன்னிரெண்டு வருடம் ஆகுது. கும்பாபிஷேகம் முடிஞ்சு கம் கும்பாபிஷேகம் முடிஞ்சு திரும்ப வந்து கோயில் செ சிதிலமடைந்துன்னு சொல்லி கோயில் வந்து இடித்தாங்க. சாமிலாம் வெளியே எடுத்து வச்சுட்டு கோயில் கட்டலான்ட்டு ரெடி பண்ணாங்க. அதுக்குள்ளே அந்த கோயில் கட்டின நிர்வாகி வந்து வேறு ஒரு இதால் கா ம- மன உளைச்சலால் காலமாயிட்டார். இது பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த சாமி. இது பார்த்திங்கன்னா ஆதி காலத்தில் ஆதி காலத்தில் இருந்து இங்கே நம்ம இங்கே பானையங்கால்லே ஆதி காலத்துலேருந்தே இந்த சாமி இருக்குது. இது பேர் இந்த அருணாச்சலேஸ்வரர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவடையார் கிடையாது, வெறும் லி- லிங்கம் மட்டும்தான் இதில் இருக்குது. ஆவடையார் கிடையாது. கீழே அந்த தாமரை மாதிரி இருக்குங்களா, அந்த ஆவ ஆ- ஆவடையார் கிடையாது. இந்த இதில் இந்த இடத்துல வந்து இவர்கிட்ட வே- உங்களுக்கு என்ன வேணுமோ உங்கள் நினச்சதை நிறைவேற்றணும் காரியங்கள் அப்படின்னா இந்த சாமி இந்த இடத்துல வந்து வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைவேறும். இதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். இது அண் அண்ணாமலையார் இது உள்ளார இருந்துச்சு. இப்போ வந்து சிதிலம் அடைஞ்சு போய் அவர் வந்து கோயில் நிர்வாகி வந்து காலமாயிட்டார். காலமானதால் இப்போ அதை எடுத்து செய்கிறதுக்கு ஆள் இல்லாததால் கிடையாது. உங்கள் நீங்கள் வந்து இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு உங்களுக்கு நிறைவேறிச்சுன்னா நீங்கள் உங்களால் முடிஞ்சதை இந்த கோயில் கட்டுறதுக்கு உங்களால் முடிஞ்ச தொண்டு கொடுங்க. நீ கோயிலை கட்டினா தான் சாமி செய்யணும்லாம் கிடையாது. கண்டிப்பாக இது வந்து அம்பாள் இருந்த இடம். இது வந்து ஒரு கருவறை மூலஸ்தானம். அது வந்து அண்ணாமலையார் இருந்தால் இது உண்ணாமலையார் இருந்த இடம். எல்லாம் இந்த மேலே வந்து எல்லாம் சிதலம் அடைஞ்சு போச்சு. சிதலம் அடைஞ்சு போயிட்டு இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து என்னென்னா வெயிட்டு தாங்காத வாய்க்கா ஓரத்தில் கட்டினதால இதெல்லாமே த தல தளங்கள் இல்லாமல் அழுந்தி போய் பாதிச்சு போய் ஆடு கீழே நொறுங்கி போச்சு. எல்லாமே கட்டடம் ஃபுல்லாகவே நொறுங்கி போச்சு. நானும் எவ்வளோ கோயிலுக்கு போனேன், என்னென்னவோ வேண்டினேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல, அஹ் எனக்கு எதுவுமே நிறைவேறல அப்படிங்கிறவங்க அப்படிங்கிறவங்க பானையங்கால் கண்டிப்பாக வாங்க. பானையங்காலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வருங்க. கேட்டு கேட்டை திறந்த உடனே ஃபஸ்ட்லேயே லெஃப்ட் சைடில் இருக்கும் சிவன் கோயில். இந்த இந்த- இந்த சிவன்கிட்ட வேண்டினீங்கன்னா மனம் உருகி உண்மையாலும் மனம் உருகி உண்மையாலும் வேண்டினீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நான் உத்தரவாதம். ஏன்னா எனக்கு நான் கேட்டிருக்கிறேன், எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து மனம் உருகி வேண்டுங்க, கண்ணீர் விடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
மண்டல பூஜை மண்டல பூஜை இதுக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் நான் பூஜை பண்ணேன். பூஜை பண்ணி காசி போகிறதுக்கு எனக்கு அருள் கொடுத்தாரு. எனக்கு இவர் ஏது ஏன் ஏன் உனக்கு என்ன கிடச்சுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு அருள் கொடுத்தாரு. எனக்கு காசி, எங்கள் தாத்தா வந்து காசி யாத்திரை போனார். எங்கள் ஊரில் ஒருத்தர் சொல்லுவார், இந்த ஊர்லேயே உங்கள் தாத்தா தாண்டா காசி போனார் அப்படின்னு சொல்லுவார். அதை வந்து எனக்கு நிறைவேற்றி கொடுத்தவர் எனக்கு இவர் இவர் தான். எனக்கு எனக்கு வந்து காட்சி அளித்து எனக்கு வந்து இவர் வந்து எனக்கு கொடுத்தாரு. காசி போகிறதுக்கு எனக்கு அருள் கொடுத்தாரு. எனக்கு கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணுமோ, எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக மனம் உருகி கண்ணீர் மொண்டு கண்ணீர் விட்டு கண்டிப்பாக இந்த லிங்கத்திட்ட வேண்டினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைச்ச பிற்பாடு இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு உங்களால் முடிஞ்சது நீங்களே செய்யுங்க. பணம் கொடுக்க வேணாம். ஏன்னா பணம் கொடுத்து நீங்கள் உதவி செய்ய வேண்டாம். உங்களால் முடிஞ்சது நீங்களே செய்யுங்க. பொருளாவோ பணமாக கொடுக்காதீங்க. பணம் கொடுத்தா சாப்பிட்ருவாங்க அப்படின்னு கூட நம்பிக்கை வரலாம் சில பேர்த்துக்கு. அதனால் நீங்கள் வந்து பொருளாக கொடுத்து நீங்களே நின்று கூட அந்த கோயிலை எடுத்து கட்டி இது வந்து சிறப்பாக இருக்கும். உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்பி வாங்க, நன்மை பெறுங்க. நன்றி, வணக்கம்.